கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் கொடுத்த அன்புக்குரிய நாளுக்கு நன்றி சொல்லி, கர்த்தராகிய தேவன் இந்த காலை வேளையில, மாலை வேளையில, இந்த நேரத்தில் உங்க கூட பேசக்கூடிய வார்த்தை என்னன்னா, 1 நாளாகமம் 22:16 இப்படியாக சொல்லுகிறது, நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு இருப்பாராக. ஆமாங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். எங்க பிரதர் என் கூட இருக்கிறார் நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருங்க. உங்க மனசு நல்ல மனசு தானே, யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காத மனசு தானே, மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மனசு தானே. அப்ப கர்த்தர் உங்க கூட தாங்க இருக்கிறாரு. கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறாரு. நீங்க எழும்பி காரியத்தை நடப்பீங்க. நீங்க ஒரு காரியத்தை செய்யணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, நீங்க ஒரு காரியத்தில் வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, ஒரு காரியத்தை இயேசுவுக்காக செய்யணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, ஒரு காரியத்தை இந்த கிறிஸ்துமஸ் நாள்ல நான் அநேகர்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, அன்பு கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, பிறருக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, ஏழை எளிய மக்களுக்கு அள்ளி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, அப்ப எழும்பி காரியத்தை நடப்பீங்க. இருக்கிறத எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுங்க. உங்கள்கிட்ட கொஞ்சம் இருந்தாலும் சரி, அதை அநேகர்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. அது ஆசீர்வாதமாக மாறும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அள்ளி கொடுங்க. கர்த்தரை உங்களோடு இருந்து ஆசீர்வதிக்க போறார்.